நம்ம இந்த பழத்தை வச்சு ஒரு டிஷ் செய்ய ஆப்பிள் எடுத்துக்கலாம். ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாதுளையும் ஒரு மாதுளை கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸில் மாதுளை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா திராட்சை அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பழத்தை போட்டு மசிச்சுக்கலாம். இந்த பருப்பு மத்து தான் எடுத்துருக்கேன். சி சின்ன மத்தாக இருக்குது. இது நசுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து மாதுளை பழம் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஆப்பிள் சேர்த்திக்கலாம். அப்புறம் திராட்சை சேர்த்திக்கலாம். மசிச்சுக்கலாம். நல்லா பழமெல்லாம் நல்லா நசுங்கி வரும்போது நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம இப்போ இதுக்கு நன்னாரி சர்பத் சேர்த்திக்கலாம். என்னதான் பழங்கள் சேர்த்துனாலும் நம்ம நன்னாரி சர்பத் சேர்த்துனா தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது இந்த கரண்டியில் ஒரு கரண்டி நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்தியாச்சு, கலக்கி விட்டாச்சு. அடுத்து நம்ம இப்போவே சாப்பிட்ணுன்னா நம்ம ஐஸ்கிரீம் சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் ஐஸ் கட்டி கொஞ்சம் சேர்த்திக்க போகிறேன். ஐஸ் கட்டி சேர்த்திக்கலாம். சில்லுன்னு இருக்கிறதுக்கு நம்ம ஐஸ் கட்டி சேர்த்திக்கிறோம். தண்ணி ஐஸ் கட்டி சேர்க்கவும் பாருங்கள் தண்ணி விடுது. ஐஸ் கட்டியில் சேர்த்தியாச்சு பாருங்கள். உடனே சாப்பிடணுன்றது சாப்பிட்ணுன்னா நம்ம ஐஸ்கிரீம் சேர்த்திக்கலாம். ஐஸ்கிரீம் சேர்த்தா டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஐஸ்கிரீம் சேர்த்திக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற போது கலக்கி விட்டுக்கலாம். ஃப்ரூட் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் சுத்தமான முறையில் நம்ம வீட்டில் செஞ்சது இது. குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். கடையிலெல்லாம் நல்ல பழமாக போட மாட்டாங்க. நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சுத்தமான முறையில் நம்ம பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து நாமளே பார்த்து பார்த்து செஞ்சு தரோம், செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா அடித்து விட்டுக்கணும். நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வர்றதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. பாருங்கள், நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பரிமாறிக்கலாம், சாப்பிட்லாம். டம்ளரில் ஊற்றி டம்ளரில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பாருங்க, நம்மளுக்கு ஃப்ரூட் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃப்ரூட் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இந்த வெயில் காலத்தில் வீட்டிலேயே செஞ்ச ஃப்ரூட் மிக்சடு நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு சொல்லுங்கள்.